அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். இந்த மகாராஷ்டிரால எலெக்ஷன் நடந்தது இல்லையா? கடைசி ஒரு மணி நேரத்தில் 76 லட்சம் வாக்குகள் பதிவாயிருக்கு. நிச்சயமாவே மகாராஷ்டிரா தேர்தலை அப்படியே ரத்து செய்துவிட்டு மறுபடியும் வாக்குச்சீட்டு முறையில் நடத்தினா மட்டும்தான் சரியான தீர்வு கிடைக்கும். அங்கே சொக்கலிங்கம் சொல்லிட்டு தேர்தல் ஆணையர் அவர் என்ன சொல்றாரு, எலெக்ஷன் தேர்தல் இன்னைக்கு காலையில் பேப்பரில் பார்த்தேன், எலெக்ஷன் தேர்தல் நடந்தது, ஒரு மணி நேரத்துக்கு வந்து 76 லட்சம்ன்றது சாதாரணம் தானே, நாங்கள் 1 லட்சம் வாக்குச்சாவடிகள் அமைச்சிருக்கோம்னு ஒரு வாயை விட்டார். ரைட்டு, கரெக்ட். இவர் சொன்ன அடிப்படையிலே பார்த்தோம் அப்படின்னா, இப்போ ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், ஒரு நிமிஷத்துக்கு ஒருத்தர் வாக்களிக்க முடியுன்றதே கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா வேலட் பேப்பர் வாங்கணும், கையில் மை வைப்பாங்க, உள்ளே போயிட்டு நம்ம மிஷின் அழுத்தணும், இதெல்லாமே இருக்குது. இந்த 1 லட்சம் வாக்குச்சாவடிகள்லையும் ஒரு நிமிஷத்துக்கு ஒரு ஓட்டுன்னு போட்டால் கூட 60 லட்சம் வாக்குகள் தான். மீதி 12 லட்சம் வாக்குகள் திருட்டுத்தனமாக இவர்கள் அழுத்தினார்களான்ற கேள்விக்கு முன்னாடி ஒரு நிமிஷத்துக்கு ஒருத்தர் வாக்கு போட முடியுன்றது ஒரு பூத்தில், சரியா? 1 லட்சம் பூத்தில் சொல்றீங்க. ஆவரேஜா பார்த்தா தான் அது. ஆவரேஜா எல்லா இடத்துலையும் இருந்தாங்களான்னா கிடையாது. பாதி இடத்துல அதிகமான கூட்டம் வந்திருக்கும், பாதி இடத்துல கம்மியான கூட்டம் வந்திருக்கும். நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த 76 லட்சம் வாக்குகள்ல கிட்டத்தட்ட 30 லட்சம் வாக்குகள், 36 லட்சம் வாக்குகள் தான் மக்கள் செலுத்தியதாக இருக்கும். ஒரு 30 லட்சம் வாக்குகள் மக்கள் செலுத்தினார்கள் என்று சொன்னால் 36 லட்சம் வாக்குகளை பாஜகவினர் அவர்களாகவே அவர்களுக்கு அழுத்தி விட்டார்கள்ன்றதுதான் நம்மளுடைய குற்றச்சாட்டு. நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இதற்கான வாய்ப்புகளே இல்லை, சாத்தியக்கூறுகளே இல்லை. ஒரு மணி நேரத்தில் 76 லட்சம் வாக்குகள் 1 லட்சம் வாக்குச்சாவடிகளில் பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கானா 100% கிடையாது, 100% கிடையாது. இவர்கள் தில்லுமுள்ளு பண்ணி மட்டும்தான் மக்கள் ஆட்சி இல்லை, இது ஜனநாயக ஆட்சி அல்ல, சர்வாதிகார ஆட்சி. சர்வாதிகார ஆட்சி என்பது என்னன்னா, நான் மட்டும்தான் பிரதமராக இருப்பேன், நான் மட்டும்தான் முதல்வராக இருப்பேன், நான் மட்டும்தான் இங்கே ஆட்சியில் அதிகாரத்தில் இருப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடியது சர்வாதிகாரம். சர்வாதிகாரம்னா மக்கள் யாரை நினைக்கிறார்களோ அவர்களை தேர்ந்தெடுக்க முடியாமல் அவர்களாகவே ஆட்சி கட்டிலில் அமர்கிறார்கள் என்று சொன்னால், மன்னர் ஆட்சி இருக்கு இல்லையா, மன்னராட்சி, மன்னர் இருப்பாரு, மன்னருக்கு அப்புறம் மன்னருடைய மகன் இருப்பாங்க, இப்படி இருப்பாங்களே, இது போன்ற ஆட்சி தான் இன்னைக்கு இந்தியாவில் பல இடங்கள்ல நடந்துகிட்டு இருக்குன்றதுக்கு ஒரு உதாரணம் மகாராஷ்டிரா தேர்தல். மகாராஷ்டிரால மக்கள் பாஜகவை புறக்கணிப்பதற்கு முடிவு செய்து விட்டார்கள். முடிவு செய்தவர்களுடைய அந்த முடிவை மாற்றி மக்களை ஏமாற்றி என்று ஒரு மக்களாட்சி இல்லாத ஒரு மனிதநேயமற்ற ஒரு பாஜக ஆட்சி வந்து கேவலமா நடந்துட்டு இருந்தது. அதையும் தாண்டி மறுபடியும் அவர்கள் ஆட்சி கட்டிலில் அமர்ந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இவர்கள் செய்த செயல், இவர்களுடைய அந்த திருட்டுத்தனமாக முறவாசல் வழியா வராம மக்கள் தேர்ந்தெடுக்காம இவர்களாகவே இவர்களை தேர்ந்தெடுத்து விட்டார்கள். நாம தான் வரணும் அப்படின்றத அவங்களே முடிவு பண்ணி அவங்களே வந்திருக்காங்க. இது வன்மையாக கண்டிக்கத்தக்க செயல். இது ஜனநாயகத்தை படுகொலை செய்யக்கூடிய ஒரு செயல். ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்க முடிவெடுத்து இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடைய முடிவை மாற்றுவது காங்கிரஸ் கையில தான் இருக்கு. காங்கிரஸ் பார்த்து கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்கள் என்று சொன்னால் அடுத்ததும் பிரதமர் மோடி அவர்கள் ஆட்சி அமைப்பார் மத்தியில். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. வரக்கூடிய அடுத்த தேர்தல் 2024 தேர்தல் முடிஞ்சிடுச்சு. 2029 வரும் இல்லையா? 29 வரக்கூடிய தேர்தல்லையும் அந்த பாஜகவினரே ஆட்சி கட்டிலில் அமரக்கூடிய ஒரு சூழல் தான் இப்போ இருக்கக்கூடிய நிலைமை அப்படியே தொடர்ந்ததுன்னா இருக்கு. இந்த வாக்குச்சீட்டு முறை உலகத்தில் வளர்ந்த பல நாடுகள், மக்கள் தொகையில் அதிகமாக இருக்கக்கூடிய நாம 7வது இடத்துல இருக்கோம். 6 இடங்கள்ல இருக்கக்கூடிய அத்தனை நாடுகள்லையுமே வந்து பேலட் பேப்பர் தான் யூஸ் பண்றாங்க. இந்த இவிஎம் மிஷின் கிடையாது. இப்படி இருக்கும்போது வாக்குச்சீட்டு முறை தான் பயன்படுத்துறாங்க. இந்த வாக்குச்சீட்டு முறையை நம்ம இந்தியாவில் பயன்படுத்துவதற்கு என்ன தடை? இது ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. மக்களுடைய ஒரு புரட்சி வெடித்தால் மட்டுமே இந்த அராஜகம் பிடித்த ஆட்சியாளர்களுக்கு முடிவு கட்டும் காலம் வரும். இல்லை என்று சொன்னால் அடுத்ததும் நரேந்திர மோடியின் நயவஞ்சக ஆட்சி தான். நன்றி அருமை உறவுகளை, மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.